ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 9/1/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். நிறைய அன்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து பாருங்கள். சின்னதாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் இன்று உங்களுக்கு உண்டாகும். சிந்தனையின் போக்கில் குழப்பம் உண்டாகும். எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் கனிவாக பேச வேண்டும். விமர்சன பேச்சுகள் தோன்றி பின்பு மறையும். மறதியால் சில பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். நிதானம் வேண்டிய நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகமாக உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் இன்று கனிவுடன் நடக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு துணைவர் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதரவு மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறையால் மேன்மை உங்களுக்கு இன்று ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படும் நாளாக இந்நாள் இருக்கும். செலவு நிறைந்த நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவு மேம்படும் நாளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மேன்மை ஏற்படும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு உறவுகளின் வழியில் இன்று மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு உண்டாகும். கனிவான பேச்சுகளால் காரியத்தை சாதிப்பீர்கள். வழக்குகளில் திடீர் சில திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய உக்திகளை கையாளுவீர்கள். சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். நன்மை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு.
மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய திருப்பங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் இன்று உங்களுக்கு உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். கற்பனை துறைகளில் முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து செயல்படுவது மிகவும் நன்மை தரும். புதிய கனவுகள் பிறக்கும். போட்டி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய கனவுகள் பிறக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு தாய் வழி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இன்று குறையும். குழந்தைகளின் வழியில் அலைச்சல் உண்டாகும். புதிய வேலைகள் உங்களுக்கு இன்று சாதகமாக அமையும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சக ஊழியர்களால் மன அமைதி உண்டாகும். பயணங்களால் அனுபவம் மேம்படும். தெளிவு பிறக்கும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வேறுபாடுகள் குறையும் நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய நம்பிக்கை இன்று உங்களுக்கு பிறக்கும். அரசு காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். வாகனங்களால் சில விரயங்கள் நேரிடும். கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் உங்களுக்கு அதிகமாகும். தாமதம் விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இள நீலம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விரயங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அதிக நெருக்கம் உண்டாகும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட சில காரியங்களில் இன்று உங்களுக்கு முடிவு கிடைக்கும். உறவினர்களின் வழியில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த உதவி இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களிடத்தில் ஆதரவு ஏற்படும். மனதளவில் உங்களுக்கு உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இள நீலம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவு ஏற்படும் நாளாக அமையும்.
அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப விஷயங்களில் இன்று அலட்சியமின்றி செயல்படவும் வாக்கு சாதுரியம் ஏற்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். தியானம் மூலம் மன அமைதி உங்களுக்கு ஏற்படும். திட்டமிட்ட பயணங்களில் காலதாமதம் உண்டாகும். தடைகள் விலகும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலட்சியமின்றி செயல்படுவது நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நடந்தேறும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழிலில் மாற்றமான சூழல் உண்டாகும். வெளிவட்டார நட்புகளால் இன்று புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். வர்த்தகத்தில் சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வாகன வழியில் ஆதாயம் இன்று உங்களுக்கு உண்டாகும். வெளி உணவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத சில பயணங்கள் இன்று உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரியிடம் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்ப்புகள் குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் இள நீலம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மாற்றமான நாளாக அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமின்றி நிறைவேறும். வாகன பராமரிப்பு செலவு உண்டாகும். உத்தியோகத்தில் அமைதியான சூழல் ஏற்படும். எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உங்களுக்கு இன்று உண்டாகும். பெற்றோர்களின் வழியில் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரம் சிறப்பாக அமையும். சந்தோஷம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தை பற்றிய சிந்தனை இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். பெரியோர்களின் சந்திப்பால் மனமாற்றம் ஏற்படும். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் இருக்க வேண்டும். வியாபார தேவைகளை அறிந்து செயல்படுவீர்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சலம் குறையும். இல்லத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் கைகூடும். துன்பம் குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சஞ்சலம் குறையும் நாளாக இருக்கும்.
அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்று பண வரவு தாமதமாகும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்க பெறுவீர்கள். வாகன பயணத்தில் விவேகமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தில் உங்கள் மீதான மதிப்பு மேம்படும். பழைய சிக்கல்கள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் உண்டாகும். முயற்சி மேம்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஆர்வம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவேகம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று போட்டி உண்டாகும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.